ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் சிரித்தது. கணவன் தன் மனைவியிடம், ஏம்மா இங்கே வாமா, இங்கே வந்து என் கையில் என்ன இருக்குதுன்னு பாரு. மனைவி, ஏன் என்ன இருக்குது? ஒழுங்கா போய் உட்காருங்க, வாயை மூடிட்டு சும்மா தொண தொண தொணன்னு பேசின்னு இருக்காதீங்க. கணவன், ஓ அப்படியா, நான் தொண தொணன்னு பேசலாமா, இந்தா இந்த பில்லு புடி. என்ன பில்லு என்று மனைவி பில்லை வாங்கி பார்க்கிறார். ஆமாம், கரண்ட்டு பில்லு 12,500 ரூவா இருக்கு. இப்போ அதுக்கு என்ன? இப்போ அதுக்கு என்னவா? போய் ஒழுங்கா அதை கட்டு. என்னது ஒழுங்கா கட்டா? ஏங்க நான் எதுக்குங்க சொன்னேன் போய் உட்காருங்கன்னு? தொண்டை கிளியே கத்துறீங்களே, தொண்டை வலிக்க போகுது, அதுக்கு தாங்க சொன்னேன். இதுக்கு போய் கோச்சிக்கினீங்களே. வாங்க ஒரு கப்பு காஃபி தரேன், குடிச்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் பொடி நடையா நடந்து போய் இதை கட்டிட்டு வந்துடலாம். பணம் இருக்கா? Thank you friends.